சொல்லுங்கள். முக்கியமான விஷயம், ஏன் சிஸ்டர் இந்த content சொல்கிறீங்க, உங்கள் லைஃப் அப்படியா அப்படின்ற மாதிரி ஒரு லூஸ் டாக்கு, லூஸ் டாக்குன்னு கிடையாது, அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் எதுவுமே கேட்டுறாதீங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் ஃபார் content, அவ்வளோதான். இந்த content நான் யோசித்தேன், ஸோ அதுதான் நான் வந்துட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். மற்றபடி எனக்கும் பர்சனலாக எந்த ஒரு ஒப்பீனியனும் கிடையாது. ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம சேனலில் content வீடியோஸ்லாம் போட்டு. ஸோ இன்றைக்குமே நான் வந்து ஒரு சூப்பராக ஒரு content தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்துட்டு content அப்படின்னு சொல்கிறதையும் தாண்டி உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா, இல்லை உங்களுக்கு இந்த மாதிரியான அனுபவங்கள் இருக்கா என்னன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ டேரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? என்ன அப்படின்னா தமிழ்லைனில் பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ நம்ம காதில் போட்டிருக்க கம்மல்லேருந்து மனசில் இருக்க காதல் வரைக்குமே எல்லாமே வந்துட்டு ஒரே மாதிரி தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்கு நான் என்ன மீன் பண்ணி சொல்லியிருந்தேன் அப்படின்னா, நம்ம வந்துட்டு எக்ஸாம்பிள்லேருந்து அப்படியே சொல்லிடலாம் இல்லையா? ஸோ நம்ம வந்துட்டு ஒரு கம்மல் போட்டிருப்போம், அது கோல்டாக இருந்தாலும் சரி, இல்லை நார்மல் வெள் சில்வராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பத்து ரூபா அஞ்சு ரூபா இந்த மாதிரி லோக்கல் ஷாப்பில் வாங்கின கம்மலாக இருந்தாலுமே சரி, அது வந்து நமக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். அது நம்ம தேடி தேடி வாங்கினதாக இருந்தாலும் சரி, இல்லை எதர்ச்சியாக நமக்கு கிடைச்சதா இருந்தாலுமே சரி, நம்ம சுடிதார் வேர் பண்ணாலும், சாரீ வேர் பண்ணாலும், ஆஃப் சாரீ வேர் பண்ணாலும், இல்லை மாடர்ன் ட்ரெஸ் வேர் பண்ணாலும், எல்லா காஸ்டியூம்ஸ்க்குமே நமக்கு வந்துட்டு ரொம்ப சூட்டாக இருக்கும். நமக்கே அதை வந்துட்டு அந்த கம்மல் நம்ம கூட இருக்கும்போது நம்ம வந்து ரொம்பவே க்யூட்டாக அழகாக தெரியலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் தெரிஞ்சோ தெரியாமலோ, தெரியாமல் நடக்கிற விஷயங்கள் அப்படின்னா வந்துட்டு கம்மல் நம்ம படுக்கும்போது உடஞ்சிடலாம். ஸோ ஒரு கம்மலை நம்ம மிஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் சரி, ஒரு வேளை தெரிஞ்சே வந்துட்டு நம்ம ரொம்ப நாளாக இந்த கம்மல் போட்டிருக்கோமே, சரி வேறு ஒரு கம்மல் புதுசாக போடலாம் அப்படின்னு சொல்லி வாங்கினாலுமே சரி, நம்ம நெக்ஸ்ட்டு எடுக்க போகிற கம்மல் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்மளோட ஃபஸ்ட்டு நம்ம போட்டிருந்த கம்மலை வந்துட்டு எந்த ஒரு விஷயத்துலையுமே ஞாபகப்படுத்தாமல் இருக்கணும். அதாவது நீங்கள் புதுசாக எடுத்த கம்மல் காதில் போடும்போது, ச்சே அந்த கம்மல் தான் வந்துட்டு சாரீ போட்டாலும் சுடிதார் போட்டாலும் கரெக்டாக இருக்குமே, கரெக்டாக மேட்சாக இருக்குமே, இந்த கம்மல் வந்து சாரீக்கு தான் நல்லாயிருக்கு, சுடிதாருக்கு நல்லா இல்லை, இல்லை இந்த கம்மல் வந்து சுடிதாருக்கு தான் நல்லாயிருக்கு, சாரீக்கு நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி, அதாவது நீங்கள் வந்துட்டு வேணான்னு சொல்லிட்டு வந்த விஷயத்த ஞாபகப்படுத்தாத மாதிரி ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கம்மலாக சூஸ் பண்ணுறது தான் நல்லது. ஏன் அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் கம்மல் உடஞ்சிருச்சு இல்லை தொலைஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு அவசரத்தில் ஏதோ இருக்கிற கம்மலை ஏதோ ஒன்று கிடைச்சதை வாங்கி காதில் போட்டுக்கலான்னு சொல்லி வாங்கி போட்டிங்க அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு வாட்டி ஃபேஸை வந்து கண்ணாடியில் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும், அந்த கம்மல் தான் நமக்கு அழகாக இருக்குமே, ஸோ ஃபோட்டோ எடுக்கும்போது நல்லா இருக்குமே, மேரேஜ்க்கு போகும்போது எல்லா ஃபங்க்ஷனுக்குமே நமக்கு வந்துட்டு கரெக்டாக இருந்துச்சு, ஸோ நம்ம அவசரப்பட்டு இந்த கம்மலை எடுத்துட்டோமோ அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும். இது வந்துட்டு கம்மலுக்கான story கிடையாது.
என்னால் வந்து டைரெக்டாக இந்த விஷயத்தை பற்றி சொல்ல எனக்கு தெரியலங்கிறதையும் தாண்டி சொல்ல டைரெக்டாக சொல்ல வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நான் எக்ஸாம்பிள் சொன்னதே வந்துட்டு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, லாஸ்ட்டாக வந்து நான் டைரெக்டாகவே சொல்லிடுறேனே, நீங்கள் ஒரு எனக்கு டைரெக்டாக சொல்ல வரல, இதில் என்ன இருக்குது? ஏன்னா வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். ஒரு லைஃப், அது நீங்கள் லவ் லவ்வாக இருக்கட்டும், சம்திங் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், எப்படி வேணாலும் இருக்கட்டும். ஸோ ஒரு அந்த விஷயம் நம்மளை விட்டு போயிருச்சு, நம்ம நம்மளே அதை வந்து வேணான்னு சொல்லிட்டோம் அப்படின்னா, நம்ம நெக்ஸ்ட்டு செலக்ட் பண்ணுற ஒரு லைஃபாக இருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு வந்துட்டு அந்த நம்ம மிஸ் பண்ண ஒரு விஷயத்த ஞாபகப்படுத்தாமல் இருக்கணும். ஞாபகப்படுத்தாமல் இருக்கணும்னா அதுக்கு வந்துட்டு நம்ம செலக்ட் பண்ணுற அந்த ஒரு லைஃபோ அந்த ஒரு பர்சனோ வந்துட்டு எல்லா விஷயத்துலையுமே நமக்கு வந்துட்டு மேட்சாக இருக்காங்களா, அவங்களோட ஞாபகம் நமக்கு வராத அளவுக்கு பார்த்துப்பாங்களா அப்படின்ற மாதிரி நீங்கள் பார்த்து தான் வந்து செலக்ட் பண்ணணும். ஒருவேளை ஏதோ ஒரு சுச்சுவேஷன் இல்லை சம்திங் எதுவாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு அவசரத்தில் நீங்கள் ஒரு தப்பான தப்பான லைஃபாக இருக்கட்டும், தப்பான பர்சனாக இருக்கட்டும், ஏதோ ஒரு அவசரத்தில் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா லைஃப்பில் எல்லா நாளுமே நீங்கள் வந்துட்டு அவங்கள மிஸ் பண்ணுறோங்கிறதையும் தாண்டி அது வந்து ஒரு நல்லாவே இருக்காது. அது எக்ஸாம்பிளுக்கு நான் கம்மலை சொன்னேன் இல்லையா, ஸோ இந்த கம்மல் சாரீக்கு தான் நல்லாயிருக்கும், சுடிதாருக்கு நல்லா இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த விஷயம் இதுக்கு ஓகே, பட் இப்போ இப்படி இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எனக்கு டைரெக்டாக சொல்ல சொல்ல டைரெக்டாக சோஷியல் மீடியாவில் சொல்ல எனக்கு தெரியல. ஸோ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கா என்னன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். முக்கியமான விஷயம், ஏன் சிஸ்டர் இந்த கண்டென்ட் சொல்கிறீங்க, உங்கள் லைஃப் அப்படியா அப்படின்ற மாதிரி ஒரு லூஸ் டாக்கு, லூஸ் டாக்குன்னு கிடையாது, அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் எதுவுமே கேட்டுறாதீங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் ஃபார் content, அவ்வளோதான். இந்த content நான் யோசித்தேன், ஸோ அதுதான் நான் வந்துட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். மற்றபடி எனக்கு பர்சனலாக எந்த ஒரு ஒப்பீனியனும் கிடையாது. Okay, bye.